நிறைய சாராய கடைகளை வந்து, அதாவது தெரு தெருவுக்கு வந்து சாராய கடைகள், போதைப் பொருள் விற்பனைகள் வந்து படுஜோராக நடக்குது. ஸ்கூல் படிக்கிற அஞ்சாவது ஆறாவது படிக்கும் பிள்ளைகள் பையில கஞ்சா எடுத்திருக்காங்க எங்க ஊர் பக்கத்துல எல்லாம். மூன்று முறை வந்து நமக்கே தெரியாம கரண்ட் பில்லை ஏத்திருக்காங்க. நாங்க கொடுக்குற அந்த ஆயிரம் ரூபாய் இல்லாட்டினா தமிழக மக்கள் வந்து பட்னியால செத்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப புதுசா வந்து ஒரு டெண்டர் விட போறாங்க. என்ன டெண்டர்னு பார்த்தோம்னா, ரெண்டு கிட்னி இருக்கிறது மக்களுக்கு வெயிட்டா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கிட்னியை மட்டும் எடுத்துடுறாங்க. நடந்தாய் வாழி காவேரி அப்படிங்கிற திட்டத்தை ஏடிஎம்கே பீரியட் இருக்கும்போது நாங்க தான் வந்து மத்திய அரசுகிட்ட வந்து கோரிக்கை வச்சோம், காவிரியை வந்து தூய்மைப்படுத்தணும், எங்களுக்கு வந்து நீங்க நிதியை ஒதுக்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நேற்று நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பயண திட்டத்தை தொடங்கி வச்சு மக்களை போய் நேர்ல சந்திச்சு பேசிட்டு வர்றாங்க. நேற்று திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர்ல வந்து மக்கள்கிட்ட நின்று பேசுறாங்க. அப்படி பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு இருக்கும் ஆளும் கட்சி வந்து தன்னுடைய குடும்பத்தை மட்டும்தான் கவனிக்கிறாங்க, மக்களை பத்தி கவனிக்க மாட்டேங்கிறாங்க, மக்கள் மேல வந்து கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத அரசாங்கமாக இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இதுல வந்து எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை. எனக்கு மட்டும் இல்ல, மக்களுக்குமே உடன்பாடு இல்லை. இப்படி வந்து பொத்தாம் பொதுவா வந்து இவர் சொல்றதை எப்படி வந்து நம்ம ஏத்துக்கிற முடியும்? இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் வந்ததுக்கு பிறகு எவ்வளவோ திட்டங்கள் வந்து மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ்நாட்டுக்காக, அவங்க சொந்த கட்சிக்காரங்களுக்காக நிறைய செஞ்சிருக்காங்க. அதை நம்ம என்ன சொல்லி பார்த்தோம்னா, நிறைய சாராய கடைகளை வந்து, அதாவது தெரு தெருவுக்கு வந்து சாராய கடைகள், போதைப் பொருள் விற்பனைகள் வந்து படுஜோராக நடக்குது. இது வந்து ஜெயலலிதா அம்மா ஆட்சியில இருக்கும்போது இந்த அளவுக்கெல்லாம் இல்லை. இப்ப நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா வந்ததுக்கு பிறகு படுஜோராக வியாபாரம் நடக்குது. ஸ்கூல் படிக்கிற அஞ்சாவது ஆறாவது படிக்கும் பிள்ளைகள் பையில கஞ்சா எடுத்திருக்காங்க எங்க ஊர் பக்கத்துல எல்லாம். அது வந்து இதெல்லாம் எவ்வளவு பெரிய சாதனையாக இருக்கு. அது மட்டும் இல்லாம படுஜோராக தினமும் பார்த்தோம்னா கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு. எட்டு வயசு குழந்தையில இருந்து எண்பது வயசு பாட்டி வரைக்கும் கற்பழிப்பு நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து மற்ற மாநிலங்கள்ல இல்ல, இப்ப குஜராத்ல இல்ல, உத்தரப்பிரதேசத்துல இல்ல, மத்திய பிரதேசத்துல எல்லாம் இல்ல. அங்கெல்லாம் இருந்தா எதை எதை கட் பண்ணணுமோ அதை கட் பண்ணி பத்திரமா அனுப்பிச்சு விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு சட்டம் வந்து நம்ம தமிழ்நாட்டுல இல்லாததுனால இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்குது. பால் விலை ஏற்றிருக்காங்க. மூன்று முறை வந்து நமக்கே தெரியாம கரண்ட் பில்லை ஏற்றிருக்காங்க. ஏன்னா கரண்ட் பில்லை ஏத்துனோம்னா நாங்கெல்லாம் வந்து கண்ட இடத்துல நிறைய இடத்துல லைட் போடாம ஃபேன் போடாம கரண்ட்டை வந்து நாங்க மிச்சப்படுத்திடுவோம். இன்னைக்கு வந்து மின்சாரத்துறையில ஒன்றரை லட்சம் கோடி வந்து நம் தமிழக அரசு கடன் வாங்கியிருக்கு. நம்ம எல்லாம் கரண்ட்டை வந்து கம்மியா செலவு பண்ணோம்னா அவங்க வந்து கடனை அடைச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பால் விலை ஏறி இருக்கு. நம்ம டீ எல்லாம் குறைச்சிட்டோம்னா நமக்கு இருக்கிற சுகர் பிரஷர் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிரும். மோடி மட்டும்தான் வந்து மோடி மெடிக்கல் திறப்பாரா? எங்களுடைய முதலமைச்சருமே வந்து மக்கள் மருந்தகம் மாதிரி முதல்வர் மருந்தகம் வந்து ஓபன் பண்ணாரு. அதுல வந்து பாதி மருந்துகள் இருக்காது. அப்ப இன்னொரு தடவை நம்ம தேடி போகும்போது நமக்கு பார்த்தோம்னா நடந்தே போகும்போது வாக்கிங் போயிட்டு வந்துருவோம். ரெண்டு தடவை நடந்து போயிட்டு வந்தா சுகர் ஆட்டோமேட்டிக்காவே நமக்கு எல்லாத்துக்குமே குறைஞ்சிரும். அதனால அது மட்டும் இல்லாம இந்த டெபாசிட் கொடுத்தவங்க எல்லாமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு இன்ட்ரெஸ்ட் போட்டு அந்த டெபாசிட் பணம் கட்டின எல்லாத்துக்குமே வந்து பணம் திரும்ப வரும்னு சொல்லி அவங்க நம்பணும். வேற வழியில நம்பித்தே ஆகணும். பத்திரமா வந்து அந்த டெபாசிட் பணம் வந்து நம் தமிழக அரசு அந்த ஆட்களுக்கு வந்து திரும்ப கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம பத்திரப்பதிவுத்துறை பார்த்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து மேலே ஏ ஏத்திருக்காங்க. ஏன்னா வந்து நம்ம ரொம்ப வந்து இடத்தை வாங்கி ஒருத்தவங்களே வந்து சொத்து சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப பத்திரப்பதிவுத்துறையினுடைய கட்டணம் அதிகமாயிடுச்சுன்னா சொத்து வாங்குறது வந்து கம்மியாகும். அப்ப அவங்க குடும்பம், அவங்க சொந்தக்கார குடும்பம், அவங்க வந்து ஜி ஸ்கொயர் மாதிரி அவங்க வந்து சொத்துக்களை வாங்கி சேர்த்து ரொம்ப கம்மியான விலைக்கு மக்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இலவசமா கூட கொண்டு வரதுக்கான திட்டங்கள் வந்து அடுத்து நம்மளுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் வந்து முதல்வர் ஆகிறதுக்கு உண்டான எல்லா தகுதியும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய அமைச்சர் நேரு அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அவர் வரும்போது மக்களுக்கு இன்னும் நிறைய நலத்திட்டங்களை கொண்டு வருவாங்க. இப்ப பார்த்தோம்னா பெண்களுக்கு வந்து மாதம் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த ஆயிரம் ரூபாய் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து ஆறு மாசத்துக்கு வந்து குடும்பம் நடத்தலாம் அப்படின்னு யார் சொல்றா? தாமோ அன்பரசு அவர்கள் சொல்றாரு. நாங்க கொடுக்குற அந்த ஆயிரம் ரூபாய் இல்லாட்டினா தமிழக மக்கள் வந்து பட்னியால செத்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆயிரம் ரூபாயில ஆறு மூடை அரிசி வாங்கலாம், மாசத்துக்கு பத்து ரூபா தான் ரீசார்ஜ் பண்ணோம்னா அன்லிமிட்டெட் கால்ல அடுத்தவன்ட்ட பேசலாம். அது மட்டும் இல்லாம மூணு மாசத்துக்கு வந்து பியூட்டி பார்லரை போய் மேக்கப் பண்ணிக்கிறலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இந்த ஆயிரம் ரூபாயில செல்லும். ஏன்னா இன்னைக்கு அரிசி வந்து கால் ரூபாய்க்கு விற்கிது. ஒரு கிலோ அரிசி கால் ரூபா. பத்து ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிட்டோம்னா மாசம் பூரா வந்து அன்லிமிட்டெடா பேசிக்கிறலாம், நெட்டு வந்து யூஸ் பண்ணிக்கிறலாம். வீட்டுக்கு வேண்டிய பலசரக்கு ஜாமான் எல்லாத்தையும் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட மூணு மாசத்துக்கு வாங்கி போட்டுடலாம். அந்த அளவுக்கு வந்து விலைவாசி எல்லாம் குறைஞ்சிருக்கு. இவங்க கொடுத்த ஆயிரம் ரூபாயில கிடைக்கிற தமிழக பெண்களுக்கு கிடைக்கிற நன்மை. இல்லாட்டி வந்து அந்த ஆயிரம் ரூபாய் இவங்க நாங்க வாங்கலைன்னா எல்லாரும் செத்துருவாங்களா? இப்ப நான் வந்து ஆயிரம் ரூபாய் வந்து அப்ளை பண்ணவே இல்லை, ஆயிரம் ரூபாய் வாங்கல. நாங்கெல்லாம் பட்னியா இல்லை, நாங்கெல்லாம் நல்லா தான் சாப்பிட்டுட்டு நல்லா தெம்பாதான் இருக்கோம். நாளுக்கு நாள் ஆனா இன்னும் சொல்லப்போனா உடம்பு தான் ஏறிட்டு போகுது எங்களுக்கெல்லாம். ஆனா அந்த ஆயிரம் ரூபாய் வாங்குற மக்கள் வீட்டுல பார்த்தோம்னா வீட்டுக்கு மூணு பேர் குடிகாரன் இருக்கான். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பேராவது குடி, அப்பே மகன் ரெண்டு பேர் குடிகாரனா இருக்கானுங்க. இப்ப வந்து அந்த ஆயிரம் ரூபாயை வச்சுக்கிட்டு இப்ப குடிக்காம அவ குடும்பத்தை பாக்குறதுல இந்த பெண்கள் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப பெண்கள் வந்து வேலைக்கு போறதுனால பெண்கள் கையில வந்து காசு இருக்கு. அதனால வந்து ஆம்பளைகள் நாசமா போட்டுன்னு சொல்லி நாங்கெல்லாம் விட்டுட்டோம். நாங்க விடல, நம்முடைய அரசாங்கம் வந்து ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. குடும்பத்துல வந்து எப்ப பார்த்தாலும் வந்து அமைதியா இல்லாம குதூகலமா அடிச்சு மல்லு கட்டி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டுல எல்லாருக்குமே. அப்ப வேலைக்கு இவங்க சரியா போகாததுனால வெளி மாநிலத்தில இருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு நிறைய பேர் வேலைக்கு வந்திருக்கிறாங்க. இப்ப புதுசா வந்து ஒரு டெண்டர் விட போறாங்க. என்ன டெண்டர்னு பார்த்தோம்னா, வெளிமாநிலத்தவர் எத்தனை பேர் வந்து தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கணக்கெடுக்கிறதுக்கு ஒரு டெண்டர் விட போறாங்க. இரண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து முப்பத்தி ஐந்து லட்சம் வெளிமாநில மக்கள் தமிழ்நாட்டுல இருக்கிறதாக ஒரு கணக்கெடுப்பு சொல்றாங்க, புள்ளி விவரம் சொல்றாங்க. இப்ப வந்து கிட்டத்தட்ட பதினான்கு வருஷம் ஆயிருச்சு. இப்ப கணக்கெடுக்கிறதுக்காக டெண்டர் விட போறாங்க. இந்த டெண்டர் யாருக்கு? அவங்க குடும்பத்துல யாராவது இல்லாத ஏழை பாழைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அவங்க அதுல வந்து ஒரு நூறு கோடி இரநூறு கோடி வந்து கம்மியா சொல்றேன் நானு, அதை அடிச்சு அவங்க வந்து பொழைச்சுக்கிடுவாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் பார்த்தோம்னா குடிசை தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் அனில் அம்பானி அம்பானியும் அதானியும் மட்டும்தான் வந்து கார்பரேட் நிறுவனங்கள். இவங்க எல்லாம் வந்து கடலை மிட்டாய், அந்த மிச்சர் போடுவாங்க இல்லையா, அது மாதிரி ரொம்ப குடிசை தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்க மக்களுக்கு வந்து இந்த டெண்டர் போகும். அதனால மற்ற நம்மெல்லாம் வந்து அந்த டெண்டர் வெளியே வரும்போது வேடிக்கை பார்த்துக்கிடுவோம். இப்ப வெளிமாநிலத்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி இங்கே டெண்டர் விடுற மாதிரி வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிற பாகிஸ்தான்காரன், பங்களாதேஷ்காரன், மியான்மர்ல இருந்து வந்தவை எத்தனை பேருன்னு சொல்லி கணக்கெடுக்கிறதுக்கு எப்ப டெண்டர் விட போறாங்கன்னு தெரியல. ஏன்னா அதுலயும் டெண்டர் விட்டோம்னா அதுல ஏதாவது கொஞ்சம் காசு அவங்களுக்கு கிடைக்கும், அதை வச்சு அவங்களும் பழச்சுக்கிடுவாங்க. தமிழக மக்கள் எல்லாருமே வந்து இங்க எழுதி ஒட்டியிருக்கும் ஏதாவது கேனப்பைய அப்படின்னு சொல்லி. எடப்பாடி ஐயா இருநூத்தி ஏழு ஸ்கூல்களை வந்து எங்களுடைய தமிழக அரசு வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கு. ஏன்னா அந்த இருநூத்தி ஏழு ஸ்கூல்ல சுத்தி இருக்கிற குடும்பங்கள்ல பார்த்தோம்னா ஒரு குழந்தை கூட இப்ப வரைக்கும் பிறக்கலையாம். அதுக்கு மீறி பிறந்திருந்தாலும் அவங்க வந்து ஆங்கில மீடியம் ஸ்கூல்ல போய் விட்டுருப்பாங்க. அதனால வந்து இருநூத்தி ஏழு ஸ்கூல்களை க்ளோஸ் பண்ணது மட்டும் இல்லாம அங்க வேலை பார்க்குற டீச்சர்ஸ்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஸ்கூல்ல கொடுத்து பணத்தை வந்து மிச்சப்படுத்தியிருக்காங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு சாதனை. அது மட்டும் இல்லாம பார்த்தோம்னா சோசியல் மீடியால போஸ்ட் போடுற இந்த பாஜக, விஸ்வ இந்து பரிஷத், இந்து முன்னணிக்காரங்களெல்லாம் காரணமே கேட்காம ஒரு போஸ்ட் போட்டு பிடிக்காத போஸ்ட் போட்டா உடனே வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து அறிவு வளர்ந்துடக்கூடாது, அறிவு வளர்ந்தா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால வந்து அந்த மக்கள் வந்து நாங்கள்லாம் இந்த அளவுலதான் இருக்கணும், தரதட்டி தான் இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் ஆக்ரோஷமா வந்து ஒரு புத்திசாலியா போஸ்ட் போறவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இதுவும் ஒரு நல்ல விஷயமாக தான் நாங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டு கிட்னி இருக்கிறது மக்களுக்கு வெயிட்டா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கிட்னியை மட்டும் எடுத்துடுறாங்க. அந்த ஒரு கிட்னி எடுத்தவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து ரோல்ஸ் ராய் கார்ல போகணும், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது வந்து ரொம்ப லேட் ஆகும், அதனால நாங்க கிட்னியை திருடி வித்துட்டோம்னா நாங்கெல்லாம் வந்து ரோல்ஸ் ராய் கார்ல போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஐடியாவை கொடுத்துருக்காங்க. அதுவுமே தைரியமா மக்கள் முன்னாடி சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எப்படிப்பட்ட மாநிலத்துல நம்ம எல்லாம் இருக்கிறோம், சட்ட ஒழுங்கு அந்த அளவுக்கு நமக்கு வந்து சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. வெஸ்ட் பெங்கால்ல அங்கிருந்து எட்டி பாக்குறாங்க, தமிழ்நாட்டுல பரவாயில்லையே சட்டம் ஒழுங்கு நம்மளை விட நல்லா வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அக்காவும் இந்த அண்ணனும் வந்து நல்லா வந்து சட்டம் ஒழுங்கை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க தமிழ்நாட்டுல எந்த விஷயம் நடந்தா கூட நம்ம முதல்வர் வந்து அந்த அளவுக்கு கோவப்பட மாட்டார். ஆனா இதே பீகார்லயோ உத்தரப்பிரதேஷ்லயோ மத்திய பிரதேஷ்லயோ குஜராத்லயோ அஸ்ஸாம்லயோ ஏதாவது ஒண்ணு நடந்து அங்க இருக்க மக்கள் தடுக்கி விழுந்தா கூட உடனே வெளியே வந்து கோவப்பட்டு பொங்கி எழுந்து வந்து அவருடைய எதிர்ப்பை தெரிவிப்பாரு. இப்ப மத்த மாநிலத்துல இருந்து பார்த்தோம்னா அவங்க எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தன்னுடைய மக்களை பத்தி கூட கவலைப்படாம அவரை அவங்கள பத்தி நினைக்காம நம்ம மாநில பத்தி நம்ம மாநில பத்தி நினைக்கிறாரு, நமக்கு வந்து அவர் எதிர்ப்பை தெரிவிக்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் வந்து பயந்து உக்காந்துருக்குறாங்க. இதெல்லாம் வந்து இப்ப நாலு வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்த ஆறு மாசமா பார்த்தோம்னா இன்னும் அதிகமாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப பீகார்ல பார்த்தோம்னா நம்மளுடைய ராகுல் அவர்கள் வந்து எலெக்ஷன் கமி கமிஷனை எதிர்த்து யாத்திரை போய்கிட்டு இருக்காங்க. இப்ப இருபத்தி ஏழாம் தேதி நம்முடைய தமிழக முதலமைச்சர் நேரடியாக போய் ஆதரவு தெரிவிக்க போறாங்க. எதுக்குன்னா அங்க இருக்கும் வாக்காளர்கள், அதாவது வெளிநாட்டிலிருந்து வந்து இந்தியாவுல வந்து ஓட்டு போடுறாங்க, அதெல்லாம் அப்படி நம்ம நீக்க கூடாது, அவங்க பேரெல்லாம் இருக்கணும்னு சொல்லி அங்க வந்து போராட்டம் பண்ணி மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்த்து யாத்திரை போக போறாரு. அந்த யாத்திரையில நம்முடைய முதல்வர் வந்து கலந்துக்க போறாரு.
இப்ப அங்க அப்படி நடந்துகிட்டு இருக்கு. அந்த இருபத்தி ஏழாம் தேதி என்ன கூத்து நடக்குதுன்னா, நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றாராம். ஆனா மத்தவங்க இங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா, மோடி வர்றாருன்னு சொல்லிட்டு தான் வந்து ஸ்டாலின் வந்து இங்க இருந்து வெளியே போறாரு அப்படின்னு சொல்லி. அப்படிலாம் நம்ம நினைக்க கூடாது. இவர் வந்து ஆல்ரெடி ப்ரோக்ராம் செட் பண்ணிட்டாரு. எங்க பீகாருக்கு போய் அந்த யாத்திரையில கலந்துக்கிட்டு அந்த பீகாரி மக்கள்கிட்ட வந்து போஜ்புரி மொழியில வந்து நம்முடைய தமிழக முதலமைச்சர் பேச போறாரு. ஆனா நம்ம நினைக்க கூடாது, தமிழே வந்து இவர் எழுத்து கூட்டி பேப்பரை பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்காரு, அங்க போய் போஜ்புரியில பேசுவாரான்னு சொல்லிட்டு அதெல்லாம் நம்மளுடைய முதல்வர் வந்து பேசிடுவாரு. ஏன்னா ராகுல் காந்தி பேசி பேசி அந்த மக்களுக்கு வந்து பழக்கம் ஆயிடுச்சு. அதனால வந்து மற்ற அந்த கூட்டத்துக்கு வர்ற அந்த யாத்திரைக்கு வர யார் பேசினாலுமே அந்த மக்கள் வந்து புரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த மக்களுக்கு தன்மை இருக்கு. ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது நிறைய பணத்தை வேஸ்ட் பண்ணாங்க. பெண்களுக்கு தாலி கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, பெண்களுக்கு நகை கொடுத்தாங்க, நிறைய விஷயங்கள் வந்து அவங்க செஞ்சிருந்தாங்க. அதுல எல்லாம் வந்து பல ஆயிரம் கோடி பணம் வந்து விரயமாச்சு. அதெல்லாம் வந்து இன்னைக்கு இருக்கும் நம்மளுடைய அரசாங்கம் வந்து அதை ஃபுல்லா ஸ்டாப் பண்ணிட்டு பல ஆயிரம் கோடி ரூபாய் வந்து மிச்சப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய நல்ல திட்டம். அந்த பணத்தெல்லாம் அவங்க வந்து எந்த அளவுக்கு பாதுகாத்து வச்சிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கணும். இவ்வளவு பணங்கள் வந்து பாதுகா அதாவது அந்த பணத்தை சேவிங் பண்ணி வச்சிருந்தாலுமே வந்து தமிழக அரசு இப்ப வரைக்கும் இப்ப வந்து நாலு வருஷத்தை வந்து கிட்டத்தட்ட வந்து அஞ்சரை லட்சம் டு ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. இந்த கடன் வாங்கின பணம் எல்லாமே பத்திரமாக அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா வந்து இவ்வளவு பணத்தை சேமிச்சு வச்சதும் இல்லாம அஞ்சரை லட்சம் டு ஆறு லட்சம் கோடி கடனும் வாங்கியிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து வெள்ளை அறிக்கை வந்து கூடிய சீக்கிரம் வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்ம எல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கோம். நம்புவோம், வேற வழியில நம்பிட்டே ஆகணும். இன்னும் பணத்தை எப்படி மிச்சப்படுத்திருக்காங்கன்னு பார்த்தோம்னா, அங்கிருந்து ஆம்புலன்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க. அந்த ஆம்புலன்ஸ் எங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த ஆம்புலன்ஸ் எல்லாமே வந்து அப்படியே ஒரு குடோன்ல போட்டு மூடி வச்சு அது ஃபுல்லா துருப்பிடிச்சு ஒண்ணும் இல்லாம நாசமா போயிடுச்சு, மழையில நனைஞ்சு. ஆனா வந்து அது வந்து நம்ம பணம் இல்லை, அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம். ஆனா நம்ம தமிழக அரசு என்ன பண்ணாங்கன்னா, அதுக்கு பதில் இங்க இருக்கும் மக்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்க கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கிருந்து பிரைவேட்டுக்கு வந்து ஆம்புலன்ஸ்களை கொடுத்துட்டாங்க. அப்ப இது வந்து இதெல்லாம் வந்து தமிழக மக்களை வந்து வாழ வைக்கிறாங்க. ஆனா நம்ம நம்ம நினைப்போம் வடநாட்டுக்காரன் இங்க வந்து எல்லாமே வேலை பாக்குறானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, ஏன்னா இங்க இருக்கும் ஆண்கள் எல்லாருமே வந்து குடிக்க அடிமையாகி தெருவுல விழுந்து கிடக்குறாங்க, வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க. ஆனா அவன் என்ன சொல்றான், எனக்கு திங்கிறதுக்கு சோறும் படுக்கிறதுக்கு இடம் இருந்தா போதும், நீ குடுக்குற காசை குடுன்னு சொல்லிட்டு அவன் வந்து வேலை வாய்ப்பை வந்து தட்டி பறிச்சுட்டு அவன் டெய்லி ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு போறான். ஆனா மம்தா பானர்ஜி என்ன பண்றாங்க, அவனுக்கு ஓட்டு போட இப்ப ஆள் வேணும்னு சொல்லி வெளி மாநிலத்தில் இருக்கும் ஆஹ் பங்களாதேசிகள் பங்களாதேசிகள் பக்கத்துல பங்களாதேசிகள் ஆஹ் ரோஹிங்கியன்ஸ், வெஸ்ட் பெங்கால்ல இருக்கும் மக்கள் எல்லாரும் இந்தியா பூரா பரவி இருக்கிறாங்க. நீங்கெல்லாம் ஓடி வாங்க, அடுத்து எலெக்ஷன் வரப்போது மாசம் ஐயாயிரம் ரூபாய் தர்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அப்படி வெளிமாநிலத்திலிருந்து வெஸ்ட் பெங்காலுக்கு வரும் தொழிலாளர்களுடைய குழந்தைகளுக்கு வந்து படிப்பு ஃப்ரீ, சாப்பாடு ஃப்ரீ, உனக்கும் எல்லாமே நாங்க ஃப்ரீயா தர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐயாயிரம் ரூபாயில வச்சு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏன்னா இருக்கும், ஏன்னா அவங்களுமே வந்து ஐயாயிரம் ரூபாயில நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. இங்க நமக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இவ்வளவு தூரம் நம்ம எல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இப்ப மம்தா பானர்ஜி வந்து அப்படி ஒரு ஸ்கீமை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்படி பல வழிகள்ல வந்து நம்மளுடைய தமிழக அரசு பணத்தை வந்து மிச்சப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தெரியாம இதெல்லாம் வந்து எவ்வளவு வந்து எப்படி சிந்திக்கிறாங்கன்னே தெரியல. இதெல்லாம் வந்து எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து தெரியாம மக்கள் மேல அக்கறை இல்லைன்னு சொல்றாங்க. இந்த குற்றச்சாட்டை வந்து மக்கள் வந்து ஏத்துக்கிறல. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, நடந்தாய் வாழி காவேரி அப்படிங்கிற திட்டத்தை ஏடிஎம்கே பீரியட் இருக்கும்போது நாங்க தான் வந்து மத்திய அரசுகிட்ட வந்து கோரிக்கை வச்சோம், காவிரியை வந்து தூய்மைப்படுத்தணும், எங்களுக்கு வந்து நீங்க நிதியை ஒதுக்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் மூலமாக ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நாங்க ஒதுக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல மோடி அரசாங்கம் பதினோராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மோடி அவர்கள் ஒதுக்கி கொடுத்திருக்காங்க. அந்த பணத்தை வந்து அந்த ஸ்கீமவே வந்து டிஎம்கே ஆட்சி வந்ததுக்கு பிறகு நீங்களாம் அதை வந்து கிடப்புல போட்டுட்டீங்க, அந்த பணமெல்லாம் என்னாச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நீங்க கொடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இப்ப வந்து பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய் எல்லா பணமுமே வந்து பத்திரமா ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா காவிரியை வந்து சுத்தப்படுத்திட்டோம்னா மழை பெஞ்சா தண்ணி வந்துடும். தண்ணி வந்துட்டா எப்படி மணல் அள்ளுறது, எப்படி வந்து காசு சம்பாதிக்கிறது? அப்ப மணலை அள்ளணுங்கிறதுக்காகவே வந்து காவிரி வைகை எல்லாத்தையுமே வந்து தூர்வாராம அப்படி போட்டு வச்சு மண் அள்ளணுமா மண்ணு, மணல் அள்ளணுமா மணல், என்னென்ன வேணுமோ அம்பிட்டே அள்ளிக்கிட்டு போயிடலாம். இப்ப இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நல்ல ஸ்கீமாகத்தான் நம்ம எல்லாம் பார்க்கணும். வருஷம் வருஷம் பார்த்தோம்னா கூவத்தை சுத்தப்படுத்துறோம்னு பணம் ஒதுக்குறாங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கும் ஆறு, வாய்க்கால், கம்மாய் இதெல்லாம் வந்து தூர்வாரி சுத்தப்படுத்தணும்னு சொல்லி பணமெல்லாம் ஒதுக்குறாங்க. ஆஹ் வைகையை சுத்தப்படுத்தணும்னு சொல்லி பணம் ஒதுக்குறாங்க. இப்படி நிறைய இடத்துல வந்து பணம் ஒதுக்குறாங்க ஒதுக்குறாங்க ஒதுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்தாலும் ஒதுக்குவாங்க. வேலை நடக்குதான்னு சொல்லி பார்த்தோம்னா முதலை, அதுல விழும் ஆமை எல்லாமே வந்து அந்த பணத்தை வந்து சாப்பிட்ரும். இது எல்லாமே வந்து தமிழக மக்களுக்காக நம்மளுடைய ஸ்டாலின் ஐயா அவர்கள் கொண்டு வந்த கொண்டு வந்த நல்ல நல்ல திட்டங்கள். இதெல்லாம் வந்து நம்மெல்லாம் வந்து மற்ற மாநிலங்களுக்கு வந்து எடுத்து சொல்லணும். வேற ஒரு ஹிந்தி உருது தெரிஞ்சவங்கெல்லாம் ஒரு வீடியோ போட்டு எங்களுடைய மாநிலத்துல இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்மெல்லாம் தெரியப்படுத்தணும். எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து இப்படி பேசுறது வந்து சரியில்லை. இன்னும் நிறைய விஷயங்களை வந்து நம்மளுடைய மாநில முதலமைச்சர் செய்வாங்க. அடுத்து வந்து உதயநிதியும் செய்வார் அப்படின்னு சொல்லி நேரு அவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஆண்டவன் எல்லா மக்களை காப்பாற்றட்டும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.